எங்கே அந்த வெண்ணிலா? முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன்.
நடிகர் மனோஜ் பாரதிராஜா இவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி மாரடைப்புனால இறந்துட்டாரு.
விஜய் அண்ணா பத்தி
விஜய் அவரை வந்து எனக்கு ஏன் பிடிக்கும்னா சிம்பிளிசிட்டி.
மனோஜ் பாரதிராஜாவோட வாழ்க்கை பயணத்தையும் சினிமா பயணத்தையும் இந்த video நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் பாரதி ராஜாவோட மூத்த மகன் மனோஜ்குமார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம் அப்படிங்கிற ஊர்ல தான் பிறந்திருக்காருங்க. இவருக்கு சின்ன வயசுல இருந்தே மியூசிக் மேல ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட்டுங்க. இவருக்கு எட்டு வயசு இருக்கும் போதே ட்ரம்ஸ், கிட்டார் இந்த மாதிரிலாம் வாசிக்க கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு பிளாக் ஸ்னோ அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் டீமும் இருந்திருக்குங்க. அப்புறம் அவர் பிளஸ் டூ படிக்கும் போது படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு அவங்க அப்பா பாரதி ராஜாவோட படமான கொடி பறக்குது அப்படிங்கிற படத்துல மனோஜ் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. அந்த படத்தை தொடர்ந்து நாடோடி தென்றல், கிழக்கு சீமையில இந்த படத்துலயும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருப்பாரு. அப்புறம் தமிழ் சினிமால இருக்கிற பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கூடயும் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சங்கர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன எந்திரன் படத்துல கூட ரஜினிக்கு டூப் போட்டது மனோஜ் பாரதிராஜா தாங்க. இவரோட அப்பா டைரக்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன தாஜ்மஹால் அப்படிங்கிற படத்துல தான் மனோஜ் வந்து ஹீரோவா இன்ட்ரோ ஆனாரு. இந்த படத்துக்காக பாரதிராஜா தன்னுடைய மகனான மனோஜ்குமாரோட பேரை மணிபாரதி அப்படின்னு சொல்லி மாத்தலாம்னு சொல்லியிருந்தாரு. அந்த பேரை வந்து மனோஜ்குமார் மறுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் அவரோட உண்மையான பேரையே படத்துல அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த தாஜ்மஹால் படத்தோட ஷூட்டிங் டைம்ல மனோஜுக்கு வந்து ஒரு ரெண்டு சம்பவம் நடந்துச்சாம். அந்த படத்துல இவருக்கு தண்ணியில வந்து முப்பது அடி ஆழத்துக்கு உள்ள போயிட்டு வெளியே வரணும், இதுதான் சீனு. இந்த சீன் பண்ணும்போது அவருடைய கால் வந்து உள்ள மாட்டிக்கிச்சு. அதை பார்த்த கேமராமேன் வந்து டைரக்டர் கிட்ட சொல்லி அவரை காப்பாத்திட்டாரு. இதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, அவர் குதிரையில போற மாதிரி சீனு. அந்த சீன் பண்ணும்போது குதிரையிலிருந்து கீழே விழுந்து அவரோட முதுகு தண்டுல பயங்கரமான காயம் ஆயிருக்குதுங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் மனோஜ் பாரதிராஜா நடிச்சிருக்காரு. இந்த தாஜ்மஹால் படத்தை தொடர்ந்து சரத்குமார் கூட சேர்ந்து நடிச்ச சமுத்திர படம், முரளி கூட சேர்ந்து நடிச்ச கடல் புகழ் படம், இந்த படத்துக்கு கூட பாரதிராஜாவுக்கு தேசிய விருது கொடுத்தாங்க. அப்புறம் அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், மகாநடிகன் அப்படின்னு சொல்லிட்டு சில படமெல்லாம் நடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷமா சினிமா வாய்ப்பே இல்லாம இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன பேபி படத்தை மூலியமா தான் கம்பேக் கொடுத்தாரு. இந்த பேபி படத்துல சிவான்னு சொல்லிட்டு ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தை தொடர்ந்து கதிர்வேல் காக்க, என்னமா கதை விடுறாங்க, வாய்மை, சாம்பியன், ஈஸ்வரன், மாநாடு, விருமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம்லாம் நடிச்சிருப்பாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ்ல மகாலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதுதான் இவர் இறந்து போறதுக்கு முன்னாடி நடிச்ச லாஸ்ட் நடிப்புங்க. மனோஜ் அவர்கள் நடிகர் மட்டும் கிடையாதுங்க, பின்னணி பாடகரும் கூட. மனோஜ் பாரதிராஜா நடிச்ச தாஜ்மஹால் படத்துல ஒரு நாலு சாங் பின்னணி பாடகரா இருந்து பாடியிருப்பாருங்க.
சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாகிலியே.
அடுத்ததா பதினாறு வயதினிலே படத்துலயும் ஒரு நாலு பாட்டுக்கு இவர் பிளேபேக் சிங்கரா பாட்டு பாடியிருக்காருங்க. மனோஜ் பாரதிராஜா ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ண படம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிலீஸ் ஆன மார்கழி திங்கள் அப்படிங்கிற படம் தாங்க இவர் ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ண படம். மனோஜ் பாரதிராஜா நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஆறுல நந்தனா அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மனோஜோட ஒய்ஃப் வந்து மலையாள படத்துலயும் தமிழ் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. மனோஜ் நடிச்ச சாதுரியம் படத்துல நந்தனாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தான் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்கங்க.
எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு.
சொல்லாயோ சோலை கிளி,
Manoj Bharathiraja singer, director, actor இப்படி இருக்க ஒரு டேலண்டான மனுஷனை தமிழ் சினிமா மிஸ் பண்ணிடுச்சுன்னே சொல்லலாங்க.
சொல்லாயோ சோலை கிளி, சொல்லும் முந்தன் ஒரு சொல்லி.
இவர் கடந்த மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னையில் மாரடைப்புனால இறந்துட்டாரு. இவர் நம்ம கூட இப்போ இல்லைங்க.